எல்லாருக்கும் வணக்கம். நடுவண் அரசு மக்கள் தொகை கணக்கெடுப்பை மேற்கொள்ள போகிறது. அது மார்ச் இரண்டாயிரத்தி இருபத்தி ஏழில் முடிவடையும். அனைத்து திட்டங்களுக்கும் தரவுகள் அவசியமானவை. குறிப்பாக மக்கள் நலப் பணிகளை திட்டமிடவும் அமல்படுத்தவும் தரவுகள் அவசியமானவை. தற்போது இரண்டாயிரத்தி பதினொன்றில் மேற்கொள்ளப்பட்ட மக்கள் தொகை கணக்கெடுப்பின் தரவுகளே பயன்படுத்தப்பட்டு வருகின்றன. இது குறைபட்டது. புதிய கணக்கெடுப்பு இந்த குறைகளை நேர் செய்யும். ஆகவே இந்த அறிவிப்பு வரவேற்கத்தக்கது. அதே வேளையில் இந்த தாமதம் பல ஐயங்களையும் அச்சங்களையும் எழுப்புகிறது. மக்கள் தொகை கணக்கெடுப்பும் மாநில உரிமைகளும் இந்த தலைப்பை பற்றின சில முக்கியமான தகவல்களை தான் இன்னைக்கு நிகழ்ச்சியில் நம்ம பார்க்க போகிறோம். வாங்க இன்னைக்கு நிகழ்ச்சிக்குள்ளே போகலாம். மக்கள் தொகை கணக்கெடுப்பு பத்து ஆண்டுகளுக்கு ஒரு முறை நடத்தப்பட வேண்டும். இரண்டாயிரத்தி இருபத்தி ஒன்றில் இது கணக்கிடப்பட்டிருக்க வேண்டும். அது கரோனா பெருந்தொற்று காலமாக இருந்தது. ஆகவே மக்கள் தொகை கணக்கெடுப்பு நடத்தப்படவில்லை. சரி, இரண்டாயிரத்தி இருபத்தி இரண்டில் அல்லது இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்றில் கணக்கெடுப்பு நடத்தியிருக்கலாம். ஆனால் எந்த முறையான காரணமும் இன்றி கணக்கெடுப்பு தாமதிக்கப்பட்டது. அதுதான் இப்போது அறிவிக்கப்பட்டிருக்கிறது. நாடாளுமன்ற இடங்கள் மக்கள் தொகையின் அடிப்படையில் பத்து ஆண்டுகளுக்கு ஒரு முறை வரையறை செய்யப்பட வேண்டும். அரசமைப்பு சட்டம் அப்படித்தான் விதிக்கிறது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி இரண்டு முதல் அதுதான் நடைமுறையில் இருந்தது. இந்த சூழலில் எழுபதுகளில் மத்திய அரசு மக்கள் தொகை கட்டுப்பாட்டை தீவிரமாக முன்னெடுத்தது. இதை தென் மாநிலங்கள் முனைப்பாக அமல்படுத்தின. பல வட மாநிலங்கள், குறிப்பாக இந்தி பேசும் மாநிலங்கள் இதில் மெத்தனமாக இருந்தன. அரசு கொள்கையை முறையாக செயல்படுத்தும் தென் மாநிலங்களின் பிரதிநிதித்துவம் நாடாளுமன்றத்தில் குறைந்துவிடக்கூடாது என்பதற்காக இந்திரா காந்தியின் அரசு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஆறில் நாடாளுமன்ற உறுப்பினர்களின் எண்ணிக்கை அடுத்த இருபத்தி ஐந்து ஆண்டுகளுக்கு, அதாவது இரண்டாயிரத்தி ஒன்று வரை மாற்றப்படாமல் இருக்கும் என்று ஓர் அரசியல் சட்ட திருத்தத்தை கொண்டு வந்தது. இரண்டாயிரத்தி இரண்டில் வாஜ்பாய் அரசும் இன்னொரு திருத்தத்தின் வாயிலாக இந்த கால அவகாசத்தை மேலும் இருபத்தி ஐந்து ஆண்டுகளுக்கு, அதாவது இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு வரை நீட்டித்தது.
இரண்டாயிரத்து இருபத்தி ஒன்றில் அல்லது இரண்டாயிரத்து இருபத்தி இரண்டில் மக்கள் தொகை கணக்கெடுப்பு நடத்தியிருந்தால் அடுத்த கணக்கெடுப்பு இரண்டாயிரத்து முப்பத்தி ஒன்றில்தான் வந்திருக்கும். சட்ட திருத்தம் குறிப்பிடுகிற இரண்டாயிரத்து இருபத்தி ஆறுக்கு பிறகான மறுவரையறைக்கான கணக்கெடுப்பு அதுவாகவே இருந்திருக்கும். ஆனால் இப்போது இரண்டாயிரத்து இருபத்தி ஒன்று கணக்கெடுப்பு தாமதப்படுத்தப்பட்டு அது இரண்டாயிரத்து இருபத்தி ஏழில் வெளியாகப் போகிறது. ஆகவே இந்த கணக்கெடுப்பை பயன்படுத்தி இரண்டாயிரத்து இருபத்தி ஒன்பது தேர்தலுக்கான நாடாளுமன்ற இடங்களை மறுவரையறை செய்யும் சாத்தியமும் துவங்கி வருகிறது. அரசியல் நோக்கர்கள் தெரிவித்து வந்த அச்சமும் உண்மையாகி வருகிறது. ஆய்வாளர்கள் இரண்டாயிரத்து இருபத்தி ஆறின் மக்கள் தொகையை உத்தேசமாக மதிப்பிட்டிருக்கிறார்கள். அதன்படி நாடாளுமன்ற தொகுதிகள் பகிரப்பட்டால் தமிழகம் எட்டு இடங்களை இழக்கும். ஐந்து தென் மாநிலங்களும் சேர்த்து இருபத்தி ஆறு இடங்களை இழக்கும். உத்தரப்பிரதேசம், பீகார், ராஜஸ்தான், மத்திய பிரதேசம் ஆகிய இந்தி பேசும் நான்கு மாநிலங்கள் மட்டும் முப்பத்தி ஓரு இடங்களை கூடுதலாக பெறும். தென் மாநிலங்களின் பிரதிநிதித்துவம் ஐந்து சதவீதம் குறையும். இந்த நான்கு வட மாநிலங்களின் பிரதிநிதித்துவம் ஆறு சதவீதம் கூடும். இதற்கு எதிராக குரல் கொடுக்கத்தான் தமிழக முதல்வர் மு. க. ஸ்டாலின் மார்ச் இரண்டாயிரத்து இருபத்தி ஐந்தில் தமிழக அளவில் அனைத்துக் கட்சி கூட்டத்தை கூட்டினார். தொடர்ந்து மறுவரையறை நடந்தால் பாதிக்கப்படவிருக்கும் கேரளம், தெலுங்கானா, கர்நாடகம், பஞ்சாப், ஒடிஷா முதலான மாநிலங்களின் ஆட்சியாளர்களையும் கட்சித் தலைவர்களையும் ஒருங்கிணைத்தார். இந்த கூட்டங்கள் அடுத்த இருபத்தி ஐந்து ஆண்டுகளுக்கு மறுவரையறையை நிறுத்தி வைக்க கோரின. இந்த குரல் நடுவண் அரசை எட்டியதா என்று கேள்வி எழுப்பினால் எட்டியது என்றே பதிலளிக்கலாம். மத்திய உள்துறை அமைச்சகம் இப்போது பதிலும் அளித்திருக்கிறது. அந்த பதிலில் தென் மாநிலங்களின் கோரிக்கை கவனத்தில் கொள்ளப்படும் என்று சொல்லப்பட்டுள்ளது. இம்மாதிரியான உறுதிமொழிகள் கடந்த காலங்களில் வேறு சந்தர்ப்பங்களில் அளிக்கப்பட்டிருக்கின்றன. நிதி பகிர்வில் அளிக்கப்பட்ட வாக்குறுதி ஓர் எடுத்துக்காட்டு. அது மீறப்பட்டது மட்டுமல்ல, தென் மாநிலங்களுக்கு நன்மை பயக்கும் என்கிற பெயரில் மேற்கொள்ளப்பட்ட அந்த நடவடிக்கை அதற்கு நேர் எதிரான பலனை விளைவித்தது. நடுவண் அரசு ஐந்தாண்டுகளுக்கு ஒருமுறை நிதி ஆணையத்தை, அதாவது பினான்ஸ் கமிஷனை நியமிக்கிறது. இந்த ஆணையம்தான் மக்களிடம் இருந்து வசூலிக்கின்ற வரி வருவாயை மத்திய அரசு ஒவ்வொரு மாநிலத்திற்கும் எவ்விதமாக பங்கிட வேண்டும் என்று நிர்ணயிக்கிறது.
ஆறாவது நிதி ஆணையம், அதாவது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி நான்கு முதல் எழுபத்தி ஒன்பது வரை. பதினான்காவது நிதி ஆணையம், அதாவது இரண்டாயிரத்தி பதினைந்து முதல் இரண்டாயிரத்தி இருபது வரை. நிதி பங்கீட்டுக்கு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஒன்று மக்கள் தொகையே கணக்கில் கொள்ளப்பட்டது. நாடாளுமன்ற இடப்பகிர்வு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஒன்று மக்கள் தொகையின் அடிப்படையில் தொடர்வதற்கான அதே காரணம்தான் இதற்கும். அதாவது மக்கள் தொகையை மட்டுப்படுத்திய தென் மாநிலங்கள் தண்டிக்கப்படலாகாது. ஆனால் பதினைந்தாவது நிதி ஆணையம் இரண்டாயிரத்தி இருபது இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு அமைக்கப்பட்ட போது மத்திய அரசு இந்த வழமையை மீறியது. இரண்டாயிரத்தி பதினொன்று மக்கள் தொகையின் அடிப்படையில் நிதியை பகிருமாறு ஆணையத்தை அறிவுறுத்தியது. அப்படி பகிரப்பட்டால் நாங்கள் பாதிக்கப்படுவோம் என்பதை தென் மாநிலங்கள் உணர்ந்திருந்தன. பதினைந்தாவது நிதி ஆணையத்திடம் முறையிட்டன. அந்த ஆணையம் ஓர் உறுதிமொழி வழங்கியது. இரண்டாயிரத்தி பதினொன்று மக்கள் தொகையின் அடிப்படையில் மாநிலங்களுக்கு புள்ளிகள் வழங்கப்படும். அதே வேளையில் மக்கள் தொகையை கட்டுப்படுத்திய மாநிலங்களுக்கு அதற்கேற்ற வகையில் புள்ளிகள் வழங்கப்படும். இரண்டையும் கணக்கில் கொண்டே நிதி பகிர்ந்தளிக்கப்படும். இந்த உறுதிமொழியை தென் மாநிலங்கள் நம்பின. மக்கள் தொகையை கட்டுப்படுத்திய மாநிலங்களுக்கு வழங்கும் புள்ளிகளை கணக்கிடும் சூத்திரத்தில் ஆணையம் இரண்டாயிரத்தி பதினொன்று மக்கள் தொகையை புகுத்தியது. இதனால் மக்கள் தொகையை கட்டுப்படுத்திய தென் மாநிலங்களை விட அவ்விதம் கட்டுப்படுத்தாத வட மாநிலங்கள் கூடுதல் புள்ளிகள் பெற்றன. இதற்கு ஆதாரம் எக்ஸ் வி எஃப் சி அறிக்கை. வெகுமதி என்கிற பெயரில்தான் இந்த அநீதியும் வினோதமும் நடந்தேறின. இதன்படி ஐந்து தென் மாநிலங்களுக்கும் சேர்த்து பதிமூன்று புள்ளி ஏழு சதவீதம் நிதியை ஒதுக்கிய பதினைந்தாவது நிதி ஆணையம் உத்தரப்பிரதேசம் எனும் ஒரு மாநிலத்திற்கு மட்டும் பதினேழு புள்ளி ஒன்பது நான்கு சதவீதம் நிதியை ஒதுக்கியது. இப்போது பதினாறாவது நிதி ஆணையம், அதாவது இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறிலிருந்து இரண்டாயிரத்தி முப்பத்தி ஒன்று வரை நிறுவப்பட்டு விட்டது. பதினைந்தாவது ஆணையம் இழைத்த அநீதிகளை அது மாற்றி எழுத வேண்டும். அதாவது நிதி பகிர்வு இரண்டாயிரத்தி பதினொன்று மக்கள் தொகையின் அடிப்படையில் அல்லாமல் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஒன்று மக்கள் தொகையின் அடிப்படையில் மேற்கொள்ளப்பட வேண்டும். அதுபோலவே நாடாளுமன்ற இடங்கள் இரண்டாயிரத்தி இருபத்தி ஏழு மக்கள் தொகையின் அடிப்படையில் அல்லாமல் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஒன்று மக்கள் தொகையின் அடிப்படையில் பிரிக்கப்பட வேண்டும். இதற்கு அரசமைப்பு சட்டத்தை திருத்த வேண்டும்.
இதை நடுவண் அரசு அமல்படுத்த வேண்டும் என்பதே சாமானிய மக்களின் எதிர்பார்ப்பு. இந்த கோரிக்கைகளுக்காக தென் மாநிலங்கள் ஒன்றிணைய வேண்டும். மாநில நலனிலும் கூட்டாட்சியிலும் அக்கறை உள்ள அனைத்து கட்சிகளும் அமைப்புகளும் ஆர்வலர்களும் இணைந்து குரல் கொடுக்க வேண்டும். அப்போது தென் மாநிலங்கள் அதிகார பகிர்விலும் தங்களுக்குரிய பங்கை பெறும். மக்கள் தொகை கணக்கெடுப்பு இந்த தலைப்பை பற்றின சில முக்கியமான தகவல்களை இன்னைக்கு நிகழ்ச்சியில் நம்ம பார்த்தோம். இது உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும் அப்படின்னு நாங்கள் நம்புகிறோம். இந்த காணொளியை உங்கள் உற்றார் உறவினர்கள் நண்பர்கள் எல்லாருக்கும் பகிர்ந்துக்கோங்க. என்னோட சேனலை சப்ஸ்கிரைபும் பண்ணுங்க. மீண்டும் அடுத்த நிகழ்ச்சியில் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.